ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி மாவை யூஸ் பண்ணி ரெண்டு விதமான ரெசிபி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ராகி அடைன்னு சொல்லக்கூடிய ராகி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு முதல்ல பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில்
ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், ஜீரகம், பச்சை மிளகா 2 சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இந்த ரொட்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை வதக்குனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்து வதக்கிக்கிறேன். ரொட்டினாவே முருங்கைக்கீரை சேர்த்தோம்னா செம சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஒரு கேரட்டை துருகி சேர்த்து வதக்கிக்கிறேன். கேரட்டை ரொம்ப நேரம் வதக்க வேணாம், லைட்டாக வதக்கவும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். வதக்குனதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. Nithilam சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிறேங்க. சப்பாத்தி மாவு எந்த மாதிரி பிசைவீங்களோ அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறேங்க. முதல்ல தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இதை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்து அடை மாதிரியே தட்டிக்கலாம். நான் வந்து வாழை இலையில் தட்ட போகிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். வாழை இலை இல்லைன்னா பால் கவர்லோட தட்டிக்கலாம். விரிசல் இல்லாமல் ஈவனாக ஒரே மாதிரியே தட்டிக்கிறேங்க. இந்த மாதிரி தட்டி முதல்ல எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். தட்டுன்னு அந்த ரொட்டியை இது கூட சேர்த்து ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. இந்த ரொட்டி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்ல வாசனை வரும். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேங்க. சூப்பராக இருக்கும் ரொட்டி. அந்த தோசை கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ரெண்டு பக்கம் அப்பப்போ திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். கமகமன்னு சூப்பரான ஹெல்த்தியான ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த ராகி ரொட்டியோட ஒயிட் சுகர், நாட்டு சக்கரை, தேங்காய் சட்னி இதுகளோட சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். யாருக்கெல்லாம் எப்படி சாப்பிட பிடிக்கும்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ராகி புட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன்.
கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த புட்டு மாவு பிசைகிறதுக்கு 1 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நான் 3/4 டம்ளர் தண்ணி இதுக்கு தேவைப்பட்டது. மாவு பார்க்கும்போது பச்சையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சு பாருங்கள். பிடிக்க வரும், உதுத்து விட்டோம்னா உதிரி உதிரி ஆகணும். இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா மாவை இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவை உதிரி உதிரியாக பண்ணிக்கிறங்க, கட்டிகள் இருந்துச்சுன்னா. அடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் ரெடி பண்ண மாவை இது கூட சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது ஒயிட்டாக மாவு பச்சையாக இருக்க மாதிரியே தான் இருக்கும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வரும். வெந்ததுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். புட்டை ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்தாச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. அடுத்து இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அடுத்து நெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உப்புக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, டைமும் அதிகமாகாது. இரும்பு சத்து அதிகம் உள்ள கேழ்வரகு மாவை கண்டிப்பாக இந்த மாதிரி புட்டு பருப்பி இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.